தலைப்பு செய்திகள்.
தமிழர்களின் நம்பிக்கையை சீர்குலைக்க மாட்டோம், ஜனாதிபதி தெரிவிப்பு. யாழ் பல்கலைக்கழக ஒழுக்காற்று உத்தியோகத்தர்களுக்கு எதிராக ஆணைக்குழுவில் முறைப்பாடு. பல கோடி ரூபா நிதி முறைகேடாக பயன்படுத்தியுள்ளமை தொடர்பில் ஜனாதிபதிக்கு மகஜர். வயல் பகுதியிலிருந்து ஆணின் சடலம் மீட்பு. முல்லைத்தீவில் அமைச்சர் சந்திரசேகரனின் குழு தாக்குதல். இந்தியாவை தாக்க அணு ஆயுதங்கள் தயார், பாகிஸ்தான் அமைச்சர் மிரட்டல்.
இனி விரிவான செய்திகள். பாதுகாப்பு காரணங்களுக்காக வடக்கு கிழக்கில் அரசாங்கம் கையகப்படுத்திய அனைத்து காணிகளையும் மிக விரைவில் விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு புது குடியிருப்பில் நேற்று நடைபெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். காணிகளை விடுவித்து மக்கள் விவசாயம் செய்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் ஏற்படுத்தி கொடுக்க அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். தாம் சிங்கள மக்களுடன் அதிகளவில் நெருங்கி பழகுகின்ற போதிலும் அவர்கள் மத்தியில் அதிகளவில் பொதுக்கூட்டங்களை நடத்திய போதிலும் தமிழ் மொழி பேசுகின்ற மக்கள் தம்மீது வைத்த நம்பிக்கையை கடுகளவேனும் சீர்குலைக்கப் போவதில்லை என ஜனாதிபதி இந்த சந்தர்ப்பத்தில் வலியுறுத்தியுள்ளார். எனவே மக்கள் தம்மீது வைத்த நம்பிக்கையை பலப்படுத்தும் செயற்பாடுகளையே எதிர்காலத்தில் முன்னெடுப்பதாகவும் தமது அரசாங்கத்தின் செயற்பாடுகளால் தமக்கு வாக்களிக்காத மக்களிடமிருந்தும் தம்மீது நம்பிக்கை அதிகரிக்கும் என எதிர்பார்ப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் மீதான ஒழுக்காற்று நடவடிக்கைகளின் போது மாணவ ஒழுக்காற்று உத்தியோகத்தர்கள் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் ஒழுக்காற்று விதிகளை மீறி தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளுக்கு அமைவாக நடந்து கொள்வதாகவும் இந்த விதிமீறல்கள் தொடர்பில் பல்கலைக்கழக நிர்வாகம் பொறுப்பற்ற நிலையில் நடந்து கொண்டதாகவும் பல்கலைக்கழக மாணவர்கள் மூவர் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவுக்கு முறைப்பாடு செய்துள்ளனர். கடந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி பல்கலைக்கழக விடுதி ஒன்றிற்குள் நான்காம் வருட மாணவர் ஒருவர் குடிபோதையில் வந்து அறையொன்றில் அனுமதி இல்லாமல் தங்கியிருந்த சம்பவம் தொடர்பில் முதலாம் ஆண்டு மாணவர்களால் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த முறைப்பாடுகளுக்கமைய நடவடிக்கை எடுக்காமல் முறைப்பாடு செய்த மாணவர்கள் உட்பட விடுதியில் தங்கியிருந்த முதலாம் ஆண்டு மாணவர்களை அச்சுறுத்தும் வகையில் மாணவர்களை விடுதியிலிருந்து வெளியே செல்லும் நேரம் முடிவடைந்த பின்னர் இரவு வேளையில் வீதி வழியாக வேறொரு விடுதிக்கு அழைத்துச் சென்று அறையொன்றில் வைத்து பூட்டிய பின்னர் அங்கு வலுக்கட்டாயமாக பொய் வாக்குமூலங்களில் கையொப்பமிடுமாறு பணிக்கப்பட்டதாகவும் மாணவர்களின் சம்மதமின்றி காணொலி வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டதாகவுமே மூன்று மாணவர்களும் தமது முறைப்பாடுகளில் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் சுற்று நிருபத்துக்கு அமைவாக துணைவேந்தரால் நியமிக்கப்பட்ட விசாரணை அதிகாரிகள் விசாரணையை மேற்கொள்ளாமல் சட்டத்திற்கு மாறாக மாணவ ஒழுக்காற்று உத்தியோகத்தர்கள் விசாரணைகள் மேற்கொள்வதாகவும் மாணவர்களை விசாரணைக்கு அழைப்பது முதல் விசாரணை நடைமுறைகள் உட்பட சட்டத்திற்கு முரணாக செயற்படும் விசாரணைகள் பற்றி பல்கலைக்கழக நிர்வாகத்தின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்ட போதிலும் திரும்ப திரும்ப முறைப்பாடு செய்யும் மாணவர்களுக்கு எதிராகவே விசாரணைகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் முறைப்பாடுகளில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி விவசாயிகளிடமிருந்து அறவிடப்பட்ட பல கோடி ரூபாய் நிதி முறைகேடாக பயன்படுத்தப்பட்டுள்ளமை தொடர்பில் நீதியான விசாரணை ஒன்றினை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதிக்கு மகஜர் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. செவ்வாய்க்கிழமை அனுப்பியுள்ள குறித்த கடிதத்தில் கிளிநொச்சி இரணைமடு குளத்தின் கீழ் வாழ்வாதார தொழிலான விவசாயத்தில் ஈடுபட்டு வரும் விவசாயிகளாகிய நாங்கள் போரினால் பாதிக்கப்பட்டது மட்டுமன்றி கடந்த காலங்களில் ஏற்பட்ட இயற்கை அழிவுகள், நோய் தாக்கங்கள் என்பவற்றாலும் பெரும் பாதிப்புகளை எதிர்நோக்கியுள்ளோம். இவ்வாறு இருந்தும் ஒவ்வொரு போகத்திலும் மாவட்ட பயிர்ச்செய்கை கூட்ட தீர்மானங்களின்படி கட்டுப்பணங்களையும் செலுத்தி வருகின்றோம். குறிப்பாக வாய்க்கால் பராமரிப்பு, குளத்தின் பராமரிப்பு, கமவிதானை கொடுப்பனவுகள் என்பவற்றையும் முறையாக செலுத்தி வருகின்ற போதும் அதற்கான நிதிகளும் குறிப்பிட்ட சில கமக்கார அமைப்புகளால் கமநல சேவை நிலைய அதிகாரிகளின் துணையுடன் முறைகேடாகவே பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. இது தொடர்பில் எந்தவிதமான கணக்காய்வுகளும் உரிய திணைக்கள அதிகாரத்தினால் மேற்கொள்ளப்படுவதில்லை. இது தொடர்பில் எந்தவிதமான கணக்காய்வுகளும் உரிய திணைக்கள அதிகாரியினால் மேற்கொள்ளப்படுவதில்லை என்பதையும் தங்களின் மேலான கவனத்திற்கு கொண்டு வருகின்றோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டம் எருவில் கிராமத்தில் சனிக்கிழமை மாலை வயல்வெளியிலிருந்து ஆணொருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டவர் எருவில் கிராமத்தை சேர்ந்த நாற்பத்தி நான்கு வயதுடைய ரத்தினசிங்கம் உத்தமன் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். சனிக்கிழமை அப்பகுதியில் அமைந்துள்ள அவரது வயலுக்குள் வேளாண்மையினை பார்வையிடுவதற்காக துவிச்சக்கர வண்டியில் சென்றுள்ளார். துவிச்சக்கர வண்டியை குளக்கட்டில் வைத்துவிட்டு வயலுக்குள் இறங்கி தனது வேளாண்மை செய்கையை பார்வையிட்டுள்ளார். அப்போது அவருக்கு ஏற்பட்ட உபாதை காரணமாக வயலுக்குள்ளேயே மரணம் அடைந்திருக்கலாம் என உறவினர்கள் தெரிவித்தனர். குறித்த விடயம் தொடர்பாக களுவாஞ்சிக்குடி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இந்நிலையில் திடீர் மரண விசாரணை அதிகாரி மகேந்திரன் சடலத்தை பார்வையிட்டு வைத்தியசாலைக்கு எடுத்து செல்லுமாறு உத்தரவிட்டிருந்தார். சடலம் உடற்கூற்று பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டு உடற்கூற்று பரிசோதனை முடிவுகளின்படி மாரடைப்பு காரணமாக குறித்த நபர் உயிரிழந்துள்ளதாக மருத்துவ அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டதன் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
லிந்துல முதல் டயகம வரையிலான பிரதான வீதி பல வருடங்களாக புனரமைப்பு செய்யாமல் காணப்படுகின்றது. டயகம நகர பிரதேசத்தில் வீதி அபிவிருத்தி அதிகார சபை ஊடாக பாதை அபிவிருத்தி பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட போதிலும் அப்பணி முறையாக இடம்பெறாத காரணத்தினாலும் வீதி முறையற்ற வகையில் செப்பனிடப்படுவதாலும் பிரதேச மக்கள் கொட்டும் மழைக்கும் மத்தியிலும் ஆர்ப்பாட்டத்தினை முன்னெடுத்தனர். ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் பதாதைகளை ஏந்தி கோஷங்கள் எழுப்பி தங்களுடைய எதிர்ப்பு நடவடிக்கையை முன்னெடுத்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் அறுபதிற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டிருந்தனர். ஜனாதிபதியினால் வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்ட போதிலும் இந்த வேலை திட்டங்கள் மக்களுக்கு சரியாக இடம்பெற வேண்டும் என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தங்களின் கருத்துக்களை வெளியிட்டனர். இந்த ஆர்ப்பாட்டம் டயகம பிரதான நகரத்தில் இரண்டு மணி நேரம் இடம்பெற்றது. புனரமைப்பு செய்யப்பட்ட வீதி போக்குவரத்து தகுந்த நிலையில் பாதை காணப்படுவதாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் குறிப்பிட்டனர். முல்லைத்தீவில் அமைச்சர் சந்திரசேகரனின் ஆதரவாளர்கள் கடற்தொழில் சங்கத்தின் தலைவர் மீது தாக்குதலை மேற்கொண்டுள்ளனர் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். யாழில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சந்திரசேகரிடம் நந்திக்கடல் வீதி திருத்தம் குறித்து சுகிந்தன் உரையாடிய போதே அமைச்சரின் சகாக்கள் அவரை தாக்கியுள்ளதாக கஜேந்திரகுமார் தெரிவித்துள்ளார். அத்தோடு இனவாதம் இல்லை என உதட்டளவில் மேடைகளில் கூறிக்கொண்டாலும் இனவாதத்தை ஜேவிபியினரே வெளிப்படுத்துகின்றனர். அவர்களே உண்மையான இனவாதிகள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்தியாவை தாக்க அணு ஆயுதங்கள் தயாராக இருப்பதாக பாகிஸ்தான் அமைச்சர் ஹனீப் அப்பாசி மிரட்டல் விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் கூறியுள்ளதாவது: சிந்து நதி நீரை இந்தியா நிறுத்தினால் அந்நாடு போருக்கு தயாராக வேண்டும். நம்மிடமுள்ள இராணுவ உபகரணங்கள், நம்மிடமுள்ள ஏவுகணைகள் காட்சிக்காக அல்ல. நாடு முழுவதும் நமது அணு ஆயுதங்களை எங்கு வைத்திருக்கின்றோம் என்பது யாருக்கும் தெரியாது. நான் மீண்டும் சொல்லுகின்றேன், இந்த அணு ஆயுதங்கள் தாங்கிய ஏவுகணைகள் அனைத்தும் உங்களை குறிவைக்கின்றன என தெரிவித்தார். மேலும் பாகிஸ்தான் தனது வான்வெளிக்கு இந்திய விமானங்கள் நுழைவதற்கு தடை விதித்துள்ளது. பாகிஸ்தானின் இந்த முடிவு இந்தியாவின் விமான போக்குவரத்து அமைப்பை சீர்குலைத்துள்ளதாகவும் இந்த தடை இன்னும் பத்து நாட்களுக்கு தொடர்ந்தால் இந்திய விமான நிறுவனங்கள் திவாலாகிவிடும் என்றும் அப்பாசி தெரிவித்துள்ளார். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு இந்தியா தனது பாதுகாப்பு தோல்வியை ஒப்புக்கொள்வதற்கு பதிலாக பாகிஸ்தானை குறை கூறுவதாக அவர் மேலும் குற்றம் சாட்டியுள்ளார். கனடாவின் வென்கூவர் நகரில் நேற்று பிலிப்பைன்ஸ் பண்பாட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கனடா வாழ் பிலிப்பைன்ஸ் நாட்டினர், உள்ளூர் மக்கள், வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் என பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சி சாலையோரம் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது வேகமாக வந்த கார் ஒன்று கூட்டத்திற்குள் புகுந்து கூட்டத்தில் இருந்த பலர் மீது கார் மோதியது. இந்த சம்பவத்தில் பலர் உயிரிழந்துள்ளதாக முதற்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது.
காரை ஓட்டி வந்த சாரதியை போலீசார் கைது செய்துள்ளனர். முப்பது வயதுடைய அந்த சாரதி வெட்கவுர் பகுதியில் வசித்து வந்தவர் என தெரிய வந்துள்ளது. இச்சம்பவம் விபத்தா அல்லது திட்டமிட்ட தாக்குதலா என்பது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்தியாவுக்கு அனைத்து உதவிகளையும் செய்வோம் என இந்திய வம்சாவளியை சேர்ந்த அமெரிக்க எஃப் பி ஐ இயக்குனர் காஷ் பட்டேல் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கூறியதாவது: காஷ்மீரில் சமீபத்தில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் எஃப் பி ஐ இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றது. மேலும் இந்திய அரசாங்கத்திற்கு எங்கள் முழு ஆதரவையும் தொடர்ந்து வழங்குவோம். பயங்கரவாதத்தின் தீமைகளால் உலகம் எதிர்கொள்ளும் தொடர்ச்சியான அச்சுறுத்தல்களை இந்த தாக்குதல் நினைவூட்டுகிறது என்றார். ஏற்கனவே இந்தியாவுக்கு ஆதரவு அளிப்பதாக அமெரிக்க தேசிய புலனாய்வு இயக்குனர் துளசி கார்பட் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்து இரண்டாம் உலகப் போர். பெனிட்டோ முசோலினியும் அவரது மனைவியும் இத்தாலிய எதிர்ப்பு படையினரால் சுட்டுக் கொல்லப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்பது பிலிப்பைன்ஸின் முன்னாள் அரசு தலைவர் மானுவல் குவிசோனின் மனைவி, மகள் உட்பட பத்து பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து பலாலியில் அவ்ரோ விமானம் விடுதலை புலிகளால் சுட்டு வீழ்த்தப்பட்டது. இதற்கு அடுத்த நாள் இன்னும் ஒரு விமானமும் சுட்டு வீழ்த்தப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஐந்து இலங்கை ஊடகவியலாளர் தர்மரத்தினம் சிவராம் கொழும்பில் கடத்தப்பட்டு சுட்டுக் கொல்லப்பட்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.